ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 4ல் ஜென்ரல் ஸ்டடீஸில் வரலாறுல ஃபஸ்ட்டு டாப்பிக்கே சிந்துவெளி நாகரிகம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதுலேருந்து 25 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்ட் 2வாக இன்னொரு 25 கொஷின் பார்ப்போம். இதோட நமக்கு சிந்துவெளி நாகரிகமே முடியுது. நான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே samacheer kalvi 6th social science 9th ஒரு சின்ன பார்ட் மட்டும் இருக்கும் 9th சோசியலில், அப்புறம் 11th ஹிஸ்ட்ரிலையும் சிந்துவெளி நாகரிகம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த 3 புக்கில் இருக்கிறத நான் கவர் பண்ணி முக்கியமான ஒன் வேர்ட்ஸாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எதுன்னு கேள்வி இருக்குது. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரப்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹரப்பாவை கண்டுபிடிச்சனால தான் இதை சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பா நாகரிகம்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு எந்த பகுதியை குறிக்கிறது? இப்போ மெலுகா அப்படின்றது எந்த பகுதியை குறிக்குது? இதுக்கு ஆப்ஷன் பி சிந்து. சிந்தன் மெலுகா அப்படின்ற குறிப்பு சிந்து பகுதியை தான் குறிக்குது. இப்போ கியூனிஃபார்ம் அப்படின்ற எழுத்து என்னன்னா சுமேரியர்கள் அவங்களால எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் கியூனிஃபார்ம் எழுத்துக்கள். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. ஹரப்ப பண்பாட்டு பகுதியில் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன. ஹரப்ப எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லை. சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கான அடித்தளம் எனலாம். இப்போ இதில் எது சரியானது? இப்போல்லாம் கொஷின்ஸ் இப்படி தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம லைன் பை லைனாக படித்தாதான் இது மாதிரி கொஷின்ஸை சரியானதை தேர்ந்தெடு, இல்லை தவறானதை தேர்ந்தெடு அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ லைன் பை லைனாக படிக்கணும். நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் எல்லாமே சரியான விடையை தான் கொடுத்துருக்கேன். அப்போ இதில் ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான். இப்போ இதை தனித்தனி ஒன் வேர்ட்ஸாக கேட்குறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முத்திரைகள் எதனால் செய்யப்பட்டன அப்படின்னு கேட்கலாம். அதே போல் ஹரப்ப எழுத்துக்கள் வாசிக்கப்பட்டிருக்கா அப்படி கேள்விகள் இருக்கலாம். இப்போ சிந்துவெளி நாகரிகம் இல்லாமல் அங்கே வேறு ஏதாவது நாகரிகம் கொடுத்து இந்திய பண்பாட்டு உருவத்துக்கான அடித்தளம் அப்படின்னு நமக்கு தவறாக கொடுத்துருக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். சரியானதை தேர்ந்தெடு. தொடக்க ஹரப்பா, முதிர்ந்த ஹரப்பா, பிந்தைய ஹரப்பா. நம்ம அந்த ஆண்டு இதுக்கு முன்னாடி நான் ஆண்டு கொடுத்துருப்பேன், சிந்துவெளி நாகரிகத்துக்கான ஆண்டு கொடுத்துருப்பேன். முன்னாடி 25 ஒன் வேர்டில் பார்த்துருப்போம். இப்போ அதையே பிரித்து அதில் தொடக்க ஹரப்பா எந்த காலகட்டம், முதிர்ந்த ஹரப்பா எந்த காலகட்டம் இருக்குது. இதில் மூணுமே சரியான விடை தான். அடுத்த ஒன் வேர்ட் பாருங்கள். ஹரப்பா மக்களின் எழுத்துக்கள் எவ்வாறு எழுதப்பட்டன? அவங்க இடப்பக்கத்தில், இப்போ நம்மளாம் எப்படி இடப்பக்கத்துலேருந்து வலப்பக்கம் எழுதுகிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க இடமிருந்து வலமாக எழுதுனாங்களா, இல்லை வலப்பக்கத்துலேருந்து இடப்பக்கமாக எழுதுனாங்களா, இல்லை மேலேருந்து கீழ் நோக்கி எழுதுனாங்களா, இல்லை கீழேருந்து மேல் நோக்கி எழுதுனாங்களா? இப்போ இதில் எது சரியான விடை? ஆப்ஷன் பி, அவங்க வலப்பக்கத்துலேருந்து இடப்பக்கமாக எழுதுனாங்க. நம்ம இப்போ எப்படி எழுதுகிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க எழுதியிருக்காங்க. அவங்க வலப்பக்கத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க எழுதுறதுக்கு.
அடுத்த கேள்வி, ஹரப்பாவுக்கு முதன் முதலில் சார்லஸ் மேசன் வருகை தந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அகழ்வாய்வு செய்கிறாங்க இல்லையா, அதில் முதல் முதல்ல வந்தவர் சார்லஸ் மேசன் தான். அவர் எந்த வருஷம் வந்திருக்காரு? ஆப்ஷன் சி 1826 வந்திருப்பார். இப்போ இதில் நம்ம ரெண்டு கேள்விகளுக்கான பதிலை படிச்சிட்டோம். ஒன்று ஆண்டு கொடுத்து யார் வந்தாங்கன்னு கேட்கலாம், இல்லை அவங்க பேரை கொடுத்து அவங்க எந்த வருஷம் வந்தாங்க அப்படின்னு கொஷின் கேட்கலாம். அடுத்து 1831 அம்ரி எனும் இடத்திற்கு வருகை புரிந்தவர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? Option A Alexander Burnes. வருஷத்தை நம்ம ஞாபகம் வச்சு ஒரு 4-5 அகழ்வாய்வு செய்கிறவங்க வந்திருப்பாங்க, அதை நம்ம கரெக்டாக படிச்சுக்கணும். அடுத்து ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருக்கிறது அப்படின்னு சொன்னவங்க யார்? இது வந்து 9th அந்த ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசனில் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? யார் அப்படி சொல்லியிருப்பாங்க? Option C Iravatham Mahadevan. அவர் தான் ஹரப்ப மொழியோட மூலவேர்கள் நம்ம தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து மே 2007 ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் டேஸ் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சினைகளை போன்று உள்ளது. பூம்புகாருக்கு பக்கத்தில் எந்த இடம்? ஆப்ஷன் பி மேலப்பெரும்பள்ளம். இதுவுமே ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பாருங்கள், நம்ம ஒரு கொஷின்லேயே எத்தனை அந்த வருஷத்தை கேட்கலாம், எந்த வருஷம்னு கேட்கலாம், இல்லை யார் கண்டுபிடிச்சாங்க, தமிழ்நாடு தொல்லியல் துறை கண்டுபிடிச்சிருக்காங்க, எந்த இடத்துல பூம்புகார் கேட்கலாம், இல்லை மேலே பெரும்பள்ளம் கேட்கலாம். அங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சணைகளை போன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக படித்தாதான் நமக்கு சிந்துவெளி நாகரிகமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் கேட்க போகிறாங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க கொஷினும் வெளியே இருந்தெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலை, எல்லாமே samacheer kalvi புத்தகத்தில் உள்ளது தான். அடுத்து டேஸ் என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவைகளில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? Option B Mayiladuthurai. இப்போ என்ன சொல்கிறாங்க, சிந்துவெளி நாகரிகத்துக்கும் நம்ம தென்னிந்திய நாகரிகத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இல்லை அவங்க சிந்துவெளி நாகரிகம் அழிஞ்சதுக்கு அப்புறமா அது முழுமையாக அழிஞ்சு போகாமல் அவங்க அப்படியே தெற்கு நோக்கி வந்து ஒரு கிராம பண்பாடாக தொடர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இந்திய தொல்லியல் துறையின் முதல் அளவையரான அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவை பார்வையிட்ட ஆண்டுகள். அப்போ அவர் எந்தெந்த வருஷம்லாம் வந்துட்டு போயிருக்காரு? இப்போ இதுக்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி 1853, 1856, 1875. இந்தந்த வருஷங்கள்லாம் அவர் வந்து அகழாய்வு செஞ்சுட்டு போயிருக்காரு ஹரப்பாவுக்கு. இப்போ இவர் யாருன்னு படித்தோம், இதுக்கு முன்னாடி ஒன் வேர்டில் பார்த்தோம். இந்திய தொல்லியல் துறையை உருவாக்கப்பட்ட ஆண்டு, அதோட முதல் தலைவராகவே இவர் தான் இருந்திருப்பார். இந்திய தொல்லியல் துறை 1861 உருவாக்கியிருப்பாங்க. அதோட தலைமையகம் புதுதில்லியில் இருந்திருக்கும். அதோட ஃபஸ்ட்டு தலைவராக அளவையராக யாரை நியமிச்சிருப்பாங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் நியமிச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, 1940களில் ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியவர் யார்?
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி REM wheeler. அவர் தான் 1940இல். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அலெக்சாண்டர் பன்ஸ் எந்த வருஷம் பார்த்தோம்? 1831 பார்த்தோம். 1826இல் யாரை பார்த்தோம்? சார்லஸ் மேசனை பார்த்தோம். இந்தந்த பேர்களெல்லாம் நீங்கள் குழப்பிக்கக்கூடாது. இதுக்கிடையில் 1924இல் சர் ஜான் மார்சல்னு ஒருத்தர் வந்திருப்பார். அவர் தான் முக்கிய பங்கு வகிச்சிருப்பார் நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே. அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. வீடுகள் சேற்று மண்ணாலான செங்கற்களால் கட்டப்பட்டன. கழிவுநீர் வடிகால்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. வீடுகள் ஒன்றுக்கு மேற்பட்ட தளங்களை கொண்டிருந்தன. சரியானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்க எல்லா கொஷினுமே நான் சரியாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு. இப்போ இதை எப்படி மாற்றி கொடுத்துருக்கலாம்? வீடுகள் சுட்ட செங்கற்கள்னு வந்திருக்கலாம். கழிவுநீர் வடிகால்கள் சேற்று மண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். வீடுகள் தளங்களை கொண்டிருக்கவில்லை. இப்படி எதையாவது ஒன்று மாற்றி கேட்டலாம் நமக்கு. ஆனால் ஒரிஜினலாக இதுதான். வீடுகள் வந்து சேற்று மண்ணாலான செங்கற்களால் கட்டப்பட்டது. கழிவுநீர் வடிகால்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டுச்சு. வீடுகள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட தளங்களை கொண்டிருந்திருக்கு. இது எல்லாமே 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்க்குற 25 ஒன் வேர்டுமே 9th 11th இந்த ரெண்டு புக்கையுமே கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த 25 ஒன் வேர்ட் வந்து 6th சோசியலையும் 9th சும்மா ஒரு பேஜை மட்டும் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. பெரிய குளத்தின் பெருங்குளம் இருக்கு இல்லையா, பெருங்குளத்தின் 4 பக்கங்களிலும் உள்ள நடைபாதை அதாவது 4 பக்கங்களிலுமே நடைபாதை இருந்திருக்கு. அதில் வடத்தென் பகுதியில் படிக்கட்டுகளுடன் அமைந்துள்ளது. அதன் சுவர்கள் ஜிப்சம் செறிந்த சுண்ணச்சாந்தால் பூசப்பட்டு நீர் புகாதபடி இருக்கின்றன. ஆக்சுவலாக அங்கே ஒரு பெருங்குளம் இருந்திருக்கு. அந்த பெருங்குளத்தோட நாலு சைடுமே நடைபாதை இருந்திருக்கு. ஆனால் வடக்கு சைடும் தெற்கு சைடும் மட்டும் படிக்கட்டுகள் இருந்திருக்கு. அதுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய ரூம்ஸ் இருந்திருக்கு. அந்த ரூமோட சுவர்கள் தான் ஜிப்சம் செறிந்த சுண்ணச்சாந்தால் பூசப்பட்டு நீர் புகாதபடி இருக்கின்றன அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த ரூம் வந்து ஏதாவது ட்ரெஸ் மாற்றுறதுக்கோ இல்லை தானியங்களை போட்டு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணுற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ இதில் சரியான விடை என்ன? இதில் ரெண்டுமே சரிதான். இது நமக்கு எப்படி மாற்றி கேட்கலாம்? ஒருவேளை தவறானதை தேர்ந்தெடுன்னு கொடுத்து வடதென்க்கு பதிலாக கிழக்கு மேற்கு பகுதிகளில் படிக்கட்டுகள் இருந்துச்சுன்னு மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஹரப்ப நாகரிகத்தில் உழுத நிலங்களுக்கான சான்று எங்குள்ளது? இதுக்கு சரியான விடை என்ன? Option C Kalibangan. அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. சிந்துவெளி மக்கள் கார்னிலியன், ஜாஸ்பர், கிறிஸ்டல், அதை படிகக்கல்னு சொல்கிறோம், ஸ்டெட்டைட், நுரைக்கல் சொல்கிறோம், ஆகியவற்றில் அணிகலன்கள் செய்தனர். சிந்துவெளி மக்கள் செம்பு, வெண்கலம், தங்கம் ஆகிய உலோகங்களில் அணிகலன்கள் செய்தனர். சிந்துவெளி மக்கள் சங்கு, பீங்கான், சுடுமண் ஆகியவற்றிலும் அணிகலன்கள் செய்தனர். இவை மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. அப்போவே வணிகம் இவங்க செஞ்சுருக்காங்க. இப்போ லோத்தலில் கப்பல் துறைமுகம் இருந்திருக்கு. அப்போ கப்பல் போக்குவரத்தும் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் எல்லாமே சரிதான், அனைத்துமே சரிதான். அப்போ அவங்க எது எதில் அணிகலன் செஞ்சுருக்காங்க பாருங்கள். கார்னிலியன் அப்படின்றது சிவப்பு நிற மணிக்கற்கள், ஜாஸ்பர், கிறிஸ்டல், ஸ்டெட்டைட், அது மட்டும் இல்லாமல் உலோகங்கள் பாருங்கள், செம்பு, வெண்கலம், தங்கம், உலோகங்கள் மட்டும் இல்லாமல் சங்கு, பீங்கான், சுடுமண் எல்லாத்துலேயுமே அவங்க அணிகலன்கள் பண்ணியிருக்காங்க. இதை மெசபடோமியாவுக்கும், மெசபடோமியா அப்படின்றது இப்போ ஈரான், ஈராக் அந்த பகுதிகள் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த காலத்தில் மெசபடோமியான்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பொறுத்துக. அந்த காலத்தில் அந்த பொருட்களும் அந்த நகரங்களும், இந்த பொருட்கள்லாம் எந்தெந்த நகரங்களில் கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் அதை நான் வச்சுருக்கேன். இதை பொறுத்துகாவும் கேட்கலாம், இல்லை தனித்தனி ஒன் வேர்ட்ஸாகவும் கேட்கலாம். சங்கு எந்த இடத்துல கிடச்சிது, வைடூரியம் எங்கே அதிகமாக இருந்தது, கார்னிலியன் எங்கே அதிகமாக இருந்தது, அது மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. இது அப்படியே நேருக்கு நேராக படிச்சிருங்க. சங்கு வந்து நாகேஸ்வர் பாலக்கோட்டில் இருந்தது, வைடூரியம் ஷார்டு கையில் இருந்தது, கார்னிலியன் லோத்தலில், ஸ்டெட்டைட் வந்து தெற்கு ராஜஸ்தானில் கிடச்சிருக்கு, செம்பு வந்து ராஜஸ்தான்லேயும் ஓமன்ல இருந்திருக்கு. அடுத்து பாருங்க, டேஸ் எனப்படும் படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினார்கள். அப்போ அவங்க கத்திகள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கத்தி எந்த படிகக்கல்லில் செஞ்சிருக்கு? ஆப்ஷன் சி ரோரிசட். ரோரிசட் அப்படின்ற படிகக்கல்ல அவங்க கத்தி செஞ்சுருக்காங்க. இது எந்த பகுதியில் இருந்துச்சுன்னா அப்போ பாகிஸ்தானில் ரோரி அப்படின்ற ஒரு பகுதியில் கிடைச்சனால அதுக்கு ரோரிசட் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சுமேரிய நாகரிகம் நிலவிய ஓமன், பஹ்ரைன், ஈராக், ஈரான் ஆகிய இடங்களில் ஹரப்பாவைச் சேர்ந்த முத்திரைகளும் பொருட்களும் கிடைத்துள்ளன. கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. இப்போ இதில் எல்லாமே சரிதான். நீங்கள் சரியானதை தேர்ந்தெடு எல்லாமே நான் சரியாக தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா இதை நம்ம தனித்தனி கொஷின்ஸாக எடுத்தால் நிறைய கொஷின்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே கொஷினில் 2-3 கொஷினுக்குரிய ஆன்சர்ஸாக படிச்சிடுறீங்க. இப்போ இதில் ஆப்ஷன் சி 1ம் 2மே சரிதான். இப்போ இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஓமன், பஹ்ரைன், ஈராக், ஈரான், அதை தான் அந்த காலத்தில் மெசபடோமியான்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுமேரிய நாகரிகத்தை தான் நம்ம கியூனிஃபார்ம் கல்வெட்டுக்கள், அவங்களோட அந்த எழுத்து முறையை தான் நம்ம கியூனிஃபார்ம் எழுத்து முறைன்னு சொல்கிறோம். அடுத்து ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? வேறு நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த நாடு? ஆப்ஷன் ஏ ஓமனில் கண்டுபிடிச்சிருக்காங்க ஜாடி. ஹரப்பாவை சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் இதெல்லாம் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? ஜாடி அப்போ எங்கே இருக்குன்னு படிச்சுக்கணும். இது மாதிரி பொருட்கள்லாம் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆப்ஷன் ஏ மெசபடோமியாவில் கண்டெடுத்திருக்காங்க. ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் 1 இன்ச் அப்படின்றது டேஸாக கொள்ளும் விதத்தில் அளவுகோலை பயன்படுத்தியிருக்காங்க. இது மெஷர்மெண்ட் புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி 1.75 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கொஷினில் என்ன பார்த்தோம்? அவங்க பயன்படுத்திய அளவுகள்லேயே சிறிய பிரிவு என்னன்னு பார்த்துருந்தோம். 1074 மில்லிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. 11th புத்தகத்தில் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க 1.75 சென்டிமீட்டர்னு. ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளது? இது எல்லாமே புத்தகத்தில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு சரி எது எதெல்லாம் கொஷின் மாதிரி கேட்கலாம் அப்படின்னு தோணுச்சோ எல்லாத்தையுமே படிச்சுட்டேன். இதில் நீங்கள் உங்களுக்கு எது எக்ஸாமுக்கு வரும்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதுக்கு ஆப்ஷன் டி 26 அப்படின்றது சரியான விடை. அடுத்த கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தில் வேள்வி பீடங்கள் எங்கு கண்டெடுக்கப்பட்டன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி காளிபங்கன்.
லாஸ்ட் கொஸ்டின், மெஹர்கர் டேஸ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. நம்ம மெஹர்கரை என்ன சொல்கிறோம்? சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடின்னு மெஹர்கர் அழைக்கப்படுது. இது எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னா புதிய கற்காலத்தை சேர்ந்தது. இப்போ நம்ம சிந்துவெளி நாகரிகம் வெண்கல காலத்தை சேர்ந்தது. இந்த மெஹர்கர் அப்படின்றது புதிய கற்காலத்தை சேர்ந்தது. நம்மளோடது கிமு 3000த்தில் ஸ்டார்ட் ஆகும் சிந்துவெளி நாகரிகம். இந்த மெஹர்கர் அப்படின்றது கிமு 7000 நூற்றாண்டில் 7000 அந்த வருஷத்துலேயே வந்து அங்கே ஒரு நல்ல நாகரிகம் உருவாகிருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 50 கொஷின் பார்த்துட்டோம். முக்கியமானது சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு 2-3 கொஷின் தான் எக்ஸாமில் வரும். நம்ம லைன் பை லைனாக நான் எல்லாமே பார்த்து உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நிறைய டீட்டெயில்டாக வச்சுருக்கேன். நான் நினச்சிருந்தா ஈஸியான கொஷின்ஸை கூட வச்சுட்டு ஏதோ வீடியோக்காக போட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு நீங்கள் படிக்கணும், புக்கு இல்லாதவங்களுக்கும் இது மாதிரி ஒன் வேர்ட்ஸ் யூஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையுமே இந்த ஒன் வேர்ட்ஸ்குள்ளே கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிந்துவெளி நாகரிகம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நமக்கு குப்தர்கள் கொடுத்துருக்காங்க. குப்தர்கள் சமச்சீர் கல்வியில் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம இதே மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸாக பார்ப்போம்.